ஜம்பு தீப கற்பத்தில் வாழும் சகல ஜாதியினருக்கும் நாடுகளுக்கும் பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் முசல்மான்களுக்கும் இந்த அறிவிப்பு தரப்படுகிறது ஐரோப்பியர்கள் இந்த அரசாங்கத்தை தங்களுடையதாக ஆக்கிக் கொண்டு நாட்டு மக்கள் அனைவரையும் நாய்களாக கருதி ஆட்சி அதிகாரம் செய்து வருகிறார்கள் உங்களிடையே ஒற்றுமையும் நட்பும் இல்லாத காரணத்தினால் ஐரோப்பியரின் சூழ்ச்சியை புரிந்து கொள்ள இயலாமல் உங்களுக்குள் ஒருவரை ஒருவர் பழிதூற்றிக் கொண்டது மட்டுமின்றி இந்த நாட்டை அந்நரிடத்தில் ஒப்படைத்து விட்டீர்கள் இந்த ஈனர்களால் இப்பொழுது ஆளப்படும் பகுதிகளெல்லாம் மக்கள் பெரிதும் ஏழ்மையில் வாழ்கிறார்கள் மட்டுமே உணவு என்றாகிவிட்டது ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வதாக இருந்தாலும் மனிதன் கடைசியில் செத்துதானாக வேண்டும் ஆக பாளையங்களில் உள்ள ஒவ்வொருவரும் போர்க்கூலம் பூண்டு ஒன்றுபட வேண்டும் இந்த ஈனர்களின் பெயர்கள் கூட நாட்டில் மிஞ்சி இருக்காமல் செய்ய வேண்டும் அப்பொழுதுதான் ஏழைகளும் கஷ்டப்படுபவர்களும் நிம்மதியாக வாழ முடியும் அதே நேரத்தில் அந்த இனர்களுக்கு தொண்டூடியம் செய்து நாயை போல சுக வாழ்வு வாழ விரும்புகிறவன் எவனாக இருந்தாலும் அத்தகைய பிறவிகளை ஒழித்து கட்ட வேண்டும் ஆதலால் மீசை வைத்துக் கொண்டிருக்கும் நீங்கள் எல்லோரும் ராணுவம் அல்லது மற்ற தொழில்களில் ஈடுபட்டிருக்கும் நீங்கள் அனைவரும் மற்றும் அந்த கீழ் தொண்டுபுரியும் உயர் அதிகாரிகள் மற்றும் சிப்பாய்கள் வரை போர் கருவிகளை பயன்படுத்தும் அனைவரும் உங்களுக்கு வீரம் இருந்தால் கீழ் கண்டவற்றை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் ஐரோப்பியர்களாகிய அந்த இனர்களை எவ்விடத்தில் கண்டாலும் கண்ட இடத்தில் அவர்களை அழித்துவிட வேண்டும் ஐரோப்பிய இழிபிறவிகளை பார்க்க நேரிடுகிறதோ அங்கேயே அவர்களை அழித்தொழியுங்கள் இந்த இழிபிறவிகளிடம் பணிபுரிவோர் எவரும் சொர்க்கத்தை அடைய போவதில்லை இவற்றை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாதவனின் மீசை என் மறைவிடத்து மயிருக்கு சமானம் அவனது மனைவியும் குழந்தையும் இன்னொருத்தவனாகட்டும் அந்த இழிபிறவிகளுக்கு பிறந்தவர்களாக கருதப்படும் ஐரோப்பியரால் ரத்தம் கலக்கப்படாமல் இருக்கும் அனைவரும் ஒன்றுபடுங்கள் ஒன்றுபடுங்கள் ஒன்றுபடுங்கள்